ஆவடி அருகே அமைப்புசாரா மின் பணியாளர்கள் அரசு தனிநல வாரியம் அமைத்து தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். அதேபோல தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியத்தை தமிழ்நாடு மின் உரிமம் நல வாரியமாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு எலக்ட்ரீஷியன் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு மாநில பொதுக்குழு கூட்டம் திருமுல்லைவாயல் சரஸ்வதி நகரில் நடைபெற்றது. மாநில தலைவர் திரு மாயாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் மாநில செயலாளர் எஸ். பாக்யராஜ், மாநில பொருளாளர் திரு ரமேஷ் உள்ளிட்ட சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். அதன் பின்னர் கடந்த ஆண்டில் பணியின் போதும் இயற்கையாகவும் மரணமடைந்த சங்க உறுப்பினர்களுக்கு மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைவரும் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். பொருளாளர் திரு ரமேஷ் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். மேலும் மாநில தலைவர் திரு மாயாண்டி உறுப்பினர்களை பேசுகையில், உறுப்பினர்களின் பாதுகாப்புக்கும் அவர்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்கும் சங்க உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை விரிவாக தெளிவாக எடுத்துரைத்து சங்க உறுப்பினர்கள் நலனுக்கான பல்வேறு தீர்மானங்கள் வாசித்தார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு எலக்ட்ரீஷியன் சங்கத்தின் மாநில தலைவர் மாயாண்டி கூறுகையில், மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் அமைப்புசாரா மின் பணியாளர்கள் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அரசு தன்னல வாரியம் அமைத்து தர வேண்டும். மேலும் தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியத்தை தமிழ்நாடு மின் உரிமம் நல வாரியமாக மாற்றிட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் எச் மின் உரிமம் தகுதி சான்றிதழ் பெறுவதற்கு கட்டுமான நல வாரியத்தில் எலக்ட்ரீஷியன் தொழில் பதிவு செய்த 4 ஆண்டுகள் நிறைவடைந்த பின் புதுப்பிக்கும் தொழிலாளர்களுக்கு எச் மின் உரிமம் பெறுவதற்கான தகுதி சான்றிதழ் பெறுவதற்கான தேர்வுக்கு அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. கன்னியாகுமரியிலிருந்து வரும் பணியாளர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்றும் அரசுக்கு கோரிக்கை வைப்பதாகவும் தமிழ்நாடு எலக்ட்ரீஷியன் சங்கத்தின் மாநில பொதுத் தலைவர் திரு மாயாண்டி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அமைப்பு சாரா மின்பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாடு எலக்ட்ரீஷியன் டெக்னீஷியன் சங்கம் நடத்தும் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்படுகிறது. குறிப்பாக அமைப்பு சாரா மின்பணியாளர்கள் தமிழகத்தில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அரசு தனிநல வாரியம் அமைத்து தர வேண்டும் என்று தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. மேலும் அரசு செவிசாய்க்க தனிநல வாரியம் அமைப்பதற்கு செவி மடுத்தாலும் மின்பணியாளர்களுக்காக இருக்கின்ற தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியத்தை தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் நலவாரியமாக மாற்றிட வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக அரசிற்கு கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் ஹெச் மின் உரிமம் தகுதிச் சான்றிதழ் பெறுவதற்கு கட்டுமான நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட வாரிய அட்டை இரண்டாவது புதுப்பித்தலின் அடிப்படையில், அதாவது ஹெச் மின் உரிமம் பெறுவதற்கு 5 ஆண்டு மின் அனுபவம் கேட்கிறார்கள் தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியம். அதில் கட்டுமான வாரியத்தில் எலக்ட்ரீஷியன் எனும் தொழில் பதிவு செய்யப்பட்டு 4 ஆண்டுகள் நிறைவுற்ற பின் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. ஸோ அந்த புதுப்பித்தலின் அடிப்படையிலேயே மின் உரிமம் பெறுவதற்கான ஹெச் மின் உரிமம் பெறுவதற்கான தகுதிச் சான்றிதழுக்கான தேர்வுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியத்திற்கு இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக தீர்மானங்களை இயற்றி கோரிக்கையாக வைக்கிறோம்.
கட்டுமான வாரியத்தில் கட்டுமான தொழிலாளர்களுக்காக வழங்கப்படக்கூடிய பென்ஷன் தொகை 1200 தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அதை 3000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் கட்டுமான நலவாரியம் என்று வாரியத்திற்கும் தமிழக அரசிற்கும் இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய வாயிலாக தீர்மானமாக இயற்றப்படுகிறது. ஆண்டுதோறும் கட்டுமானம் நலம் வாரியம் வாயிலாக மின் பணியாளர்களுக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த பொதுக்குழு கூட்டத்தின் தீர்மானம் வாயிலாக நிறைவேற்றப்படுகிறோம். தமிழ்நாடு மின்னுரிமம் வழங்கும் வாரியம் தமிழகத்திலே கடைகோடி மக்கள் கன்னியாகுமரியிலேருந்து வந்தாலும் சென்னைக்காக தான் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தமிழ்நாடு மின்னுரிமம் வழங்கும் வாரியத்தை திருச்சியிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று தமிழக அரசிற்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக நிறைவேற்றுகிறோம். மாயாண்டி, தமிழ்நாடு எலக்ட்ரீஷியன் டெக்னீஷியன் சங்கத்தின் மாநில தலைவர்.